Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு செம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற இந்த குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களையும் என்னென்ன முன்னேற்றங்களையும் கொடுக்க போகிறது. குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்கார்ந்தார். அப்போ எட்டில் அமர்ந்த குரு எட்டி பார்க்கக்கூடிய விஷயங்களை கூட எட்டா கனியாக வச்சுட்டார். எவ்வளோ தூரம் முயற்சிகள் எடுத்தும் பலவிதமான தடைகளையும் சில போராட்டங்களையும் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சரி, ஓகே, இது கடந்த காலம். இப்போ நடக்க போகின்ற இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய எதிர்காலத்தில் மகிழ்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கணும் பார்த்தீங்களா. கட்டாயமாக மற்றவர்களுடைய பிரச்சனைகளையும் மற்றவர்களுடைய கவலைகளையும் புரிந்து கொண்டு சரியான முறையில் அவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்க தான் நீங்கள். அப்படிப்பட்ட உதவும் குணம் கொண்ட உங்களுக்கு குரு பகவான் இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு உருவாக்கி தருகிறார். அப்படி என்றால் குரு உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல வரப்போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்கிறார். ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்தால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உறுதியாக பெறுவார்கள் என்பது ஜோதிட ரீதியான செயல்பாடுகள். இப்போ ஒம்போதில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ அப்புறம் பலன்கள்லாம் போகும். அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வை உங்கள் ராசியில் ஃபஸ்ட்டு விழுது. அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு மூணாம் வீடான தனுசு வீட்டில் குருவின் பார்வை விழும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடான கும்ப ராசியில் விழும். அப்போ உங்கள் ராசிக்கு ஒன்றாம் இடம் மற்றும் மூணாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடம், இந்த மூன்று பாவகங்களையும் குரு பகவான் என்ன பண்ண போகிறாரு, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அள்ளி வழங்க போகிறாரு. அப்போ இந்த மூன்று ராசிக்குரிய பாவக அமைப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒன்றாம் இடம்ங்கிறது ஒரு மனுஷனை எவ்வளோதான் கஷ்டம் கவலை இருந்தாலும் அவன் முகத்தில் வந்து காட்டி கொடுத்துருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நீ எவ்வளோதான் நடித்தாலும் உன்னை பார்த்தா எனக்கு தெரிஞ்சிருண்டா, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுறா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு ஒரு மன அழுத்தத்திலும் நீங்கள் மிகப்பெரிய கவலைகளிலும் இருந்திருந்தால் குருவின் பார்வை மூலமாக உங்கள் முகம் மிகப்பெரிய ஒரு பொலிவின் தன்மையில் இருக்கும். அப்படியே உங்களை பார்த்தாலே என்ன சொல்கிறேன்னா மகிழ்ச்சியாக இருக்கப்பா, துலாம் ராசிக்காரன் வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த வார்த்தைகளை இனிமேல் பயன்படுத்த அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் பலவிதமான தடைகள் பலவிதமான போராட்டங்கள்லாம் இருந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போராடி வெற்றி பெறுவதில் முதன்மையான நபர்கள். எவ்வளோ விஷயம்னாலும் சரி, என்ன பிரச்சனைனாலும் சரி, நான் சரியான பாதையை மட்டும் தான் தேர்ந்தெடுப்பேன். அந்த பாதையில் நீதி இருக்கணும், நேர்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், அப்போ தான் அதை செய்வேன்னு சொல்லி, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல நான் போராட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற தாட்டு தான் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் வெற்றி இந்த மூன்றையும் கொடுப்பதற்கான அமைப்பு தான் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியில் உள்ளதுனால உறுதியாக உங்களுக்கு மகிழ்ச்சி நல்லா இருக்கும், வெற்றி கட்டாயமும் உண்டு. நீங்கள் எந்த போட்டினாலும் கலந்துக்கோங்க தைரியமாக. நம்மளுடைய துலாம் ராசி மாணவர்களாக இருந்தாலும் சரி அல்லது துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த போட்டி உங்களுக்கு உங்களுடைய பகுதியில் உங்களுடைய ஸ்கூலில் நடக்குதோ அந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ள கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பெயரை பதிவு செய்யலாம். வெற்றிக்கான செயல்பாடு உங்களை நோக்கி உறுதியாக பயணிக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் யார், உங்களுடைய செயல்பாடு என்ன, உங்களுடைய உண்மையான உணர்வுகள் என்ன, உண்மையான தன்மை என்னங்கிறத உங்கள் கூட இருக்கவங்க இன்னுமே புரிஞ்சுக்கிடுவாங்க. இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் செஞ்ச உதவியை மறந்துட்டு நன்றி கெட்ட உலகமடா அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு உங்கள் வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தியிருப்பீங்க. நான் எவ்வளோ உதவி செஞ்சுக்கேன் தெரியுமா உங்களுக்கு, இப்போ ஒரு சூழ்நிலைன்னு வரேன், சூழ்நிலையில் கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு உதவி செய்ய ஆள் கிடையாது, அட்லீஸ்ட் நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூட ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா இனிமேல் அந்த வருத்தம் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய உண்மையான ஒரு பாசத்தை புரிஞ்சுக்கிண்டு உங்கள் மேலே ஒரு அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள், அதற்கான ஒரு உறவின் தன்மைகள் மாறுபடும். நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் கூட சொல்லலாம். இந்த கிரகமைப்பு ரீதியாக கிட்டத்தட்ட ஒரு வீண் அலைச்சல்கள், அலைச்சல் எது எடுத்தாலும் வீணாக அலையிறேன், வெட்டி அலையிறேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக உபயோகப்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு இடத்துல போகிறேன், அந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சி போனால் நான் போகும்போது தான் பூட்டிட்டு போயிடுறாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக செயல்படுத்துகிறேன், நான் என்ன அறியாமல் நான் போகிறதுல எனக்கே மிஸ்டேக் ஏற்பட்டது, நான் என்னால் அங்கே போக முடியல. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நடந்திருக்கும். ஸோ இந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு எந்த விஷயத்துக்காக நீங்கள் நோக்கி பயணிக்கிறீர்களோ அந்த விஷயத்துக்கான முழு செயல்பாடுகளும் செயல்பட ஆரம்பிக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ஸோ அதே போல் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களில் யார் சொந்த அலுவலகம் அல்லது ஆஃபீஸ் வச்சு அஞ்சு பேருக்கு மேலே தொழில் பண்ணுற அல்லது பிஸ்னஸ் பண்ணுற நபர்களில் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு உறுதியாக பணியாட்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் இனிமேல் நடக்கும். நீங்கள் வந்து வேலையை கரெக்டாக வாங்க நினைப்பீங்க, அதே போல் சம்பளத்தை கரெக்டாக கொடுக்கணும்னு உங்களுடைய மனநிலை இருக்கும். ஆனால் என்னதான் கொடுத்தாலும் உங்களை புரிஞ்சுக்கலாமல் உங்களை காயப்படுத்தின வேலையாட்கள் அதிகமான பேர். ஸோ அந்த நிலை மாறி உங்களுடைய உண்மையான அன்பு, உங்களுடைய உண்மையான செயல்பாடுகளை புரிந்து கொண்டு இனிமேல் உங்களுடைய வேலையாட்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்காக உதவுவதற்கான வாய்ப்பு, ஃபுல் இன்வால்மெண்ட்டோட உங்க கூட பயணிப்பதற்கான வாய்ப்புலாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. பொழுதுபோக்குனா என்ன, மகிழ்ச்சினா என்ன, சந்தோஷம்னா என்ன, முகத்தில் அதை வெளிப்படுத்தவும் முடியல, அதற்கான செயல்பாடும் செயல்படுத்த முடியலன்னு சொல்லி வருத்தப்படுற உங்களுக்கு இனிமேல் அந்த வருத்தம் தேவையில்லை. பொழுதுபோக்காக நீங்கள் நேரம் ஒதுக்குவீர்கள். உங்களுடைய குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கி அதற்கான பொன்னான நேரம் என்று நீங்கள் அன்று தூங்கும் போதே மனசார நினைச்சிட்டு தூங்குற அளவுக்கு கிரகத்துடைய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவீங்க. எவ அதாவது என்ன சொல்கிறேன்னா, முன்னெல்லாம் படிச்சுட்டு போகிறது அப்படியே மறந்துடுது, நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லியிருக்கலாம். எனக்கு மறதி தான் பெரிய பிரச்சனை கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த நிலை மாறி நீங்கள் கல்வியில் சிறந்த மாணவர், சிறந்த மாணவ மாணவிகள், வெற்றிகரமான மாணவ மாணவிகள், போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற மாணவ மாணவிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகத்துடைய தன்மை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இடம் வாங்கி போடுறதுக்காண்டி ரொம்ப நாள் அலைஞ்சிக்கிருப்பீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் அமைஞ்சிருக்காது. ஸோ அந்த இடத்த போய் பார்த்து பிடிச்சிருக்க மாதிரி க ஒரு வீடியோ பார்த்துட்டு போனாலுமே அந்த இடத்துல சில வாஸ்து கோளாறுகள் உங்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடங்கள்லாம் கிடைக்க விடாமல் கிரகநிலை தடுத்த நிலை மாறி உங்களுக்கு இடங்கள் வாங்கி போடுவதற்கான அமைப்பில் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் புதிய புதிய ஆற்றல் படைத்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. ஸோ உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களில் உள்ள ரகசியங்கள் காப்பாற்றப்படும். நீங்கள் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் எழுதி வச்சாலும் சரி, இல்லை முக்கியமான செயல்பாடுகளை செய்யணும்னு நினச்சி ஒரு பேக்கப் எடுத்து வச்சாலும் அது வெளிப்படையாகவே எல்லாரிடமும் போய் லாக் ஆகிருக்கும். நீங்கள் அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், அதாவது ஆஸ்பத்திரிக்கு செலவழிச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஒரு பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே பண்ணியும் கூட குழந்தை பாக்கியத்தில் எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய அன்பு துலாம் ராசி நேயர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கோச்சார ரீதியான கிரகமான குரு பகவான் உங்களுக்கு உறுதியாக அள்ளி வழங்கப் போகிறார். விவசாயம் விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், கால்நடைகள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுற நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் நல்ல லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு லட்ச ரூபா எதிர்பார்க்க வேண்டிய இடத்துல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட நீங்கள் வருமானம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுப்பதனால இந்த அற்புதமான காலகட்டம், இந்த குரு பயிற்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் அதிகமாக கொடுத்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் உள்ள தடைகளை விலக்கி மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகளாக குரு பயிற்சி இருக்கப் போகிறது.